கும்பராசி நேயர்களே, கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். கும்பராசி சனியுடைய ராசி. பொதுவாகவே சனி பகவான் கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், எப்பயுமே நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா தொழிலுக்கு காரகனே சனி பகவான் தான். அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அந்த சனி பகவான் இப்போ பொதுவாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கும்பராசிக்கு நம்ம என்ன சொல்றோம்னா பாத சனி. அதாவது ஒரு மனிதனுக்கு மூணு ரவுண்டு ஏழரை சனி பிடிக்கும். மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. மங்கு சனியா இருந்தீங்கன்னா இது பாத சனி, பொங்கு சனியா இருந்தா இது பாத சனி, மாரக சனியா இருந்தாலும் இது பாத சனி. பாத சனின்னா முடி போகுதுன்னு அர்த்தம். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு வருட காலம் நம்ம எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா குடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். ஜாமீன் கழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, உதவி செய்ய போனா கூட உபத்திரி வர்றது, அண்ணன் தம்பி மாமா மச்சனா சொந்த பந்தங்களுக்கு ஒரு உதவி பண்ணா கூட பொல்லாப்பு தான் வரும். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை. கை இருப்பு வச்சு தான் நம்மளோட குடும்பம் ரன்னிங் பண்ணி வாழக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த மாதிரி நிலைமை. இதில் நிறைய பேருக்கெல்லாம் இந்த சொந்தமாக வண்டி வாகனம் போட்டு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வண்டி வாகனம் விற்றுருப்பாங்க. அதாவது மோட்டார் லைனில் இருந்தவங்களுக்கெல்லாம் வண்டி வாகனம் விற்றுருப்பாங்க, அழிச்சிருப்பாங்க. இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு மாற்றி இன்னைக்கு வந்து வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடிய நிலைமை தான் கும்பராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷமெல்லாம் கிடையாது, அஞ்சரை வருஷமா பார்த்தீங்கன்னா ஏழரை சனி உங்களுக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏதோ இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்கரத்துக்கு வந்துட்டார். அதுல உங்களுக்கு பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அதே அந்த சனி பகவான் வந்து கும்பராசி மீன ராசியிலே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு பரவாயில்லை. ஆனா அதே சனி பகவான் மீண்டும் உங்க கும்பராசிக்கு வந்திருந்தாருன்னா நிச்சயமா இருந்ததெல்லாம் அழிச்சிட்டு போயிருப்பார். அந்த ஒரு வகையில உங்களுக்கு நீங்க புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி பார்த்தா இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பரவாயில்லை. அது போக இன்னைக்கு நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் கொஞ்சம் நீங்க எது செய்யற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, கிரையம் பண்றதோ, கல்யாணம் பண்றதோ, வீடு ஆல்ட்ரேஷன் பண்றதோ, வண்டி வாகனம் எடுக்கிறதோ, மாத்துறதோ, புதுப்பிக்கிறதோ, நகை நட்டு எடுக்கிறதோ, இது எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ சனி வக்கரத்தில் இருக்கும்போது இதை செஞ்சுக்கலாம், உங்களுக்கு ஃபேவராக தான் இருப்பார். ஆனால் அதே சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் முன்னோக்கி போனார் அப்படின்னா உங்களுக்கு பாதகமான வேலைகள் தான் கொடுப்பாரு. கவனமாக வச்சுக்கோங்க. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே கண்டிப்பாக கொஞ்சம் பாதகமாக தான் இருக்கும், சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து மேக்சிமம் உங்களுக்கு பாத சனியாக இருக்கிறதுனால எது செய்யலாம் எது செய்யக்கூடாது முதல்ல அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. கண்டிப்பா இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதகமா இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் பதினொன்னாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா குரு பகவான். இப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம், அதாவதுன்றது பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாகிறார். அதிசாரமாகும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அஞ்சு மாச காலமா, அதாவது மே மாசம் பதினாலாம் தேதியில் இருந்து உங்க ராசியை குரு பகவான் ஒன்பதாம் இடமா பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா எப்பயுமே குரு பார்வைன்னா அஞ்சு ஏழு ஒன்பது மூணு இடத்த பார்ப்பார். அப்ப குரு பகவான் ஒன்பதாம் இடமா உங்க ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஏழரை ஒரு பக்கம் இருந்தா கூட குரு பகவான் உங்க ராசி பார்த்தீங்கன்னா குரு பகவான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை இல்லையா? அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதை தான் பண்ணிட்டு இருந்தார். அப்படி இருந்த குரு பகவான் இப்ப அதிசாரம் ஆகும்போது இப்ப மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு வரும்போது ஐந்தாம் இடமா துலா ராசி பார்த்தவர் விருச்சிக ராசி பார்க்கிறாரு. ஏழாம் இடமா தனுசு ராசி பார்த்தவர் மகர ராசி பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடமா உங்க கும்ப ராசி பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்ப மீன ராசி பார்க்கிறாரு. இது எத்தனை நாளைக்குன்னா இருபத்தி ஆறு நாளைக்கு. ஏன்னா குரு அதிசாரம் அப்படின்றது வந்து இருபத்தி ஆறு நாள். அப்ப இந்த அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் அப்ப குரு அதிசாரம் ஆகும்போது நிச்சயமா உங்க ராசிக்கு பலன் கொடுக்க மாட்டார். மீன ராசிக்கு தான் பலன் கொடுப்பார். ஆல்ரெடி வந்து கும்பராசிக்காரங்க வந்து ஏழரை இருக்கிறதுனால இப்ப கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஏன்னா மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் போகோலி வருவலி யாவத்தேவ குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் உபாதைகள் இருக்குதுன்னுட்டு அதாவது கவனக்குறைவா இருக்க வேண்டாம், அது முதல்ல பார்த்துக்கோங்க. அதாவது ஹெல்த்தில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட முதல்ல பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளார உட்காந்து முதல்ல பேசுங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட சரி பண்றதுக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த பேங்க் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது ஒரு சின்னதாக இருக்கும்போதே சால்வ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அது சிறுசு பெருசாகக்கூடிய அளவு இருக்குது. அதனால தேவையில்லாத கோர்ட்டு, போலீஸ், பஞ்சாயத்து அவமானங்கள் தண்டம் கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சனி போகும்போது ஒரு ஏதோ ஒரு சோதனை கொடுத்துட்டு போயிடுவாருன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் இப்ப எட்டுல இருக்கிறார். செவ்வாய் வந்து எட்டாம் இடம். செவ்வாய் வந்து பொறு பொறுத்த வரைக்கும் பொதுவாக உங்களுக்கு இப்போ எத்தனாம் இடத்துலனா எட்டாம் இடத்துல இருந்து இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது உங்க ராசிக்குன்றது வந்து பார்க்கும்போது எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. எப்பன்னா இருபத்தி ஏழாம் தேதி வராரு.
அப்ப இந்த இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம் அஷ்டமத்து ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால நிச்சயமா இந்த கடன் சுமைகள் கொஞ்சம் தேவையில்லாத கடன் சுமைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கையில இருக்கிற பணத்தை வச்சு ஏதாவது ஒரு பண்ற மாதிரி இருந்தா பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனா அதை மீறி நான் ஒரு கடன் பட்டு ஒரு லோன் போட்டு கட்டன்றது வந்து நான் ஒரு பொருள் பெருசா எடுக்கிறேன், நான் அது பண்றேன் இது பண்றேன்ட்டு போனீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு சிரமத்துல தேவையில்லாத ஒரு ரிஸ்க்ல உங்களை மாட்டி விட்டுருவார். சரிங்களா? ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் நல்லா இல்லை, எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அது குறிப்பா அஷ்டமத்து ஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துங்க அப்படின்னா பாதகமான பலன்களை கொடுப்பாரு, சாதகமான பலன்களை கொடுப்பாரு. சொந்த பந்தத்தை நம்பி தயவு செய்து ஒண்ணு செய்யாதீங்க. சொந்த பந்தத்தை நம்பி தான் நீங்க இப்ப கெட்டு போய் முழுக்க முழுக்க உட்காந்துருப்பீங்க. அதாவது மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த பந்தத்தினால ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க. ஆனா ஏ எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தத்தை நம்பி தான் இன்னைக்கு கெட்டு போய் முழுமையாக உட்காந்துருப்பீங்க. அதனால சொந்த பந்தத்தை நம்பி ஒரு காரியம் செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க, தப்பில்லை. ஒன்னாச்சுங்களா? அதே சமயத்தில் அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் உங்களோட ராசிக்கு நாலாவது பாவகத்துக்கும் ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் பொதுவாக இப்போ உங்களுக்கு உட்காந்துருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒன்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஹெல்த் பிரச்சனை கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒன்பது தேதி வரைக்கும்ன்றது பண்ணுறதுக்கு வேண்டாம், ஒன்பது தேதிக்கு மேலே பண்ணுங்க. ஏன்னா ஒன்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் நஷ்டங்களாகும். ஒன்பது தேதிக்கு மேலே போதுன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போனாருன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அது எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தா கும்பராசி பாருங்க பொறுத்த வரைக்கும் சனி இருந்தது, அது ஓரளவுக்கு வக்கரத்தில் இருக்கிறாரு. குரு பார்வையா இருந்தது, அந்த குரு பார்வையா இருந்து அடுத்து குரு அதி சாரமாயிட்டாரு. இது போக உங்களுக்கு குரு பலனும் இப்போ உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகத்தை உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா உங்க சுய ஜாதகம். உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சா நீங்க வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுத்துருவாரு. சரிங்களா? உங்க சுய ஜாதகத்தை பார்த்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எப்படி போனா நல்லா இருக்குன்றதை முதல்ல முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.